ஆன்மீக பயணத்தின் போது yoga எனக்கு அறிமுகமானது.
Welcome to this moment of serenity and inner peace.
Yoga என்பது வெறும் உடல் பயிற்சி அல்ல, அது மனதையும் ஆன்மாவையும் சுத்திகரிக்கும் ஒரு கருவி என்பதை அப்போது உணர்ந்தேன்.
Take a deep breath. Welcome to this moment of serenity and inner peace. Take a deep breath.
ஐயா, யோகா உங்களுக்கு எப்படி உதவியது?
யோகா உடலை கட்டுப்படுத்தி மனதை அமைதியாக்கியது மகனே. மனம் அமைந்த பிறகுதான் தியானம் ஆழமாகிறது.
fifty thousand, sixty thousand, do I hear seventy?
அந்த நாட்களில் பல சாத்துக்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் ஒவ்வொருவரின் வாழ்வும் ஒரு புத்தகம்தான்.
Going once, going twice, sold.
அவர்கள் அனுபவங்கள் எனக்கு வழிகாட்டியாகின.
fifty thousand, sixty thousand, do I hear seventy? Going once, going twice, sold.
ஐயா, அவர்கள் உங்களிடம் என்ன கற்றுக் கொடுத்தார்கள்?
சாத்துக்கள் சொன்னது சுலபமானதுதான். அடக்கம், கருணை, தியானம். ஆனால் அந்த சொற்கள் வாழ்வில் செயல்பட்டபோது அது தெய்வீகமாக மாறியது.
ஒரு சந்நியாசி என்னிடம் சொன்னார், உலகம் முழுவதும் ஓடி பதிலை தேட வேண்டாம், உன் உள்ளத்துக்குள் செல், அங்கேதான் எல்லா உண்மையும் இருக்கிறது என்று.
ஐயா, அந்த வார்த்தைகள் உங்களை பாதித்ததா?
ஆமாம் மகனே, அந்த வார்த்தைகள் என் உள்ளத்தில் விதையாக பதிந்தன. அந்த விதை பின்னர் ஆன்மீகத் தேடலாக மலர்ந்தது.
யோகாவும் தியானமும் ஒன்று சேர்ந்தபோது என் ஆன்மீகப் பாதை ஆழமானதாகியது. உடல் கட்டுப்பாடு மன அமைதியை கொடுத்தது. மன அமைதி ஆன்மீக விழிப்புணர்வை தந்தது.
ஐயா, அந்த அனுபவங்கள் உங்களை ஒரு புதிய நிலைக்கு எடுத்துச் சென்றதா?
ஆம் மகனே, அதுவே என்னை அடுத்தபடிக்கு தயாராக்கியது. அதாவது தெய்வீக அனுபவத்தை நேரில் காணும் நிலை.
In this sacred space, we gather with hearts full of gratitude, ready to embark on a journey of shared purpose and connection.
yoga எனக்கு உடலைக் கற்றுக் கொடுத்தது. சாத்துக்கள் எனக்கு ஆன்மாவின் பாதையை திறந்தனர். இந்த இரண்டும் சேர்ந்து என் ஆன்மீக பயணத்தை வலுப்படுத்தின.
In this sacred space, we gather with hearts full of gratitude, ready to embark on a journey of shared purpose and connection.